கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தார் என்பதை வேதம் துல்லியமாய் நமக்கு எடுத்தறிவிக்கின்றது. ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினைந்தில் பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. அவர்களில் பிரதான பாவி நான். அன்புக்குரியவர்களே, நான் பிரதான பாவி என்று உணர்ந்த பவுல் சொல்லுகிறார், எனக்காகவே இயேசு இந்த உலகத்தில் வந்தார், என் பாவத்தை மன்னிக்கவே வந்தார், என்னை பரிசுத்தம் உள்ள மனிதனாக மாற்றவே வந்தார், என்னை புது சிருஷ்டியாய் உருவாக்கவே வந்தார். அந்த வசனத்தை வாசித்த போது அவருக்குள்ளே அத்தனை ஒரு சந்தோஷம். என் பாவங்கள் எல்லாம் சமுத்திரத்தின் ஆழத்தில் தள்ளப்படுகிறது, என் பாவங்கள் எல்லாம் முதுகுக்கு பின்னால் எறியப்படுகிறது என்ற மகா பெரிய ஒரு விசுவாசம் அவருக்குள் உருவாகிறது. அன்புக்குரியவர்களே, இயேசு எதற்கு வந்தார்? நம் பாவங்களை மன்னிக்க வந்தார். இயேசு எதற்கு வந்தார்? நமக்காக சிலுவையில் ரத்தத்தை சிந்தி நம்மை கழுவும்படி வந்தார். அவர் ரத்தத்தினால் உண்டாகிற பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை தரும்படி வந்தார். இந்த காலை வேளையிலே ஒருவேளை நீங்களும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெறாமல் இருப்பீர்களானால், உங்களுக்காக உலகத்தில் வந்த ரட்சகர், பாவிகளை ரட்சிக்க வந்த ரட்சகர் உங்களை இப்பொழுதே ரத்தத்தினால் கழுவி தூய்மையாக்கி அவர் பிள்ளையாய் மாற்றி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒப்புக் கொடுப்போம், கலங்காதிருங்கள். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் கிறிஸ்து எங்களுக்காக ரத்தம் சிந்தி எங்களை மீட்டுக் கொள்ள வந்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஜெபத்தில் இணைந்திருக்கிற மக்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, புதிய வாழ்க்கை உருவாகிறது. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.